Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் சாதிக். நான் வந்து இப்போது ரெண்டு நாளாக வந்து ஈசா அப்புறம் வந்து அந்த வெள்ளியங்கிரி மலை இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் போகிறேன். ஆக்சுவலாக அந்த பதிவு எதுக்குன்னா வந்து வெள்ளியங்கிரி மலை வந்து கொஞ்சம் ஆபத்தானது தான். அவங்க அலௌன்ஸ் பண்ணுறாங்க, மேலே போகிறவங்களுக்கு ப்ரெஷரோ சுகரோ இல்லை மாதிரி ஏதாவது ஒரு வியாதி இருந்தால் அவங்களால நடக்க முடியலன்னா போகாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீறியும் சில பேர் பசங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இந்த பையன் வந்து தூக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து அடிவாரத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து அந்த பையனை வந்து இந்த பாடையில் தூக்கிட்டு போவாங்கள்ல நம்ம கிராமத்தில், அந்த மாதிரி மலையிலேருந்து அந்த மாதிரி அந்த பையனை தூக்கிட்டு வந்தாங்க. பேர் கூட தெரியாது, இப்போ நியூஸில் பார்த்தது அப்புறம் தான் தெரியும். அவன் வந்து மயக்கம் போட்டு மலையிலே விழுந்திருக்கான். அவனை தூக்கிட்டு வந்த வந்தோடனே அவன் கொஞ்சம் அசைவு இருந்துச்சு. ஆனால் பட் அவன் வந்து கொஞ்சம் ஆள் வந்து கொஞ்சம் தடிச்சிருந்தான். சரி ஓகே, இவனுக்கு வந்து ஏதாவது அந்த அதாவது உடம்பு கொஞ்சம் ஊதி இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்ல, அந்த மாதிரி நினச்சி தான் நாங்கள் எல்லாருமே சரி மயக்கத்தில் இருக்கான் சரியாயிடும் அப்படின்ட்டு அங்கே வந்து கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி வைக்கணும். சும்மா நர்ஸு மாதிரி ஒரு நாலஞ்சு பசங்களை வச்சுருக்காங்க, ஒரு ரெண்டு பொண்ணுங்களை வச்சுருக்காங்க. அதை கொஞ்சம் அந்த அந்த டீம் வந்து வெள்ளியங்கிரி மலை டீம் வந்து பார்த்துக்கணும். நல்ல ஒரு டாக்டர் அங்கே வைக்கணும். அது இல்லை, சும்மா ஏனோ தானோன்ட்டு ப்ரெஷர் பார்க்குறேன் அது பார்க்குறேன்னு சும்மா அந்த பையனை இது பண்ணுறாங்க. அது வந்து செட் ஆகலை. அதனால் நல்ல டாக்டர் அங்கே வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளியங்கிரிக்கு மலைக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு இஷ்டப்பட்டால் மட்டும் போங்க, உங்களால் முடியும்னா போங்க. கரடு முரடான பாதை, ஏழு மலை. ஏன்னா நம்ம வந்து ஆசைப்பட்டு போயிடுவோம். அது போனதுக்கப்புறம் வர்றதுக்கப்புறம் எவ்வளோ பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. இந்த பையனும் வந்து நாங்கள் பொழைச்சிருப்பான் அப்படின்னு நினச்சி தான் காலைல பேசிகிட்டு இருந்தோம் நேற்று மதியானம் நேரத்துக்கெல்லாம். ஆனால் இப்போ இறந்து போயிட்டாங்கிற நியூஸ் கேட்டோன்னே மனசு கஷ்டமாக இருக்குது. அதுதான் கடவுளுடைய இது. அதனால் நம்ம நம்மளை பார்த்துக்கணும். ஆசைப்பட்டு நீங்கள் இவ்வளோ ரிஸ்க்கெல்லாம் எடுத்தீங்கன்னா கடைசியில் இந்த மாதிரி அவங்க அம்மா அழுது அழுவையும் அந்த ப அந்த பையனோட தம்பின்னு நினைக்கிறேன், அந்த பையனும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தான். நாங்கள் இது மயக்கம் தாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஆறுதல் சொன்னோம். அதோட ஆம்புலன்ஸில் கொண்டு போகிறாங்க. எப்படியும் சும்மா குளுக்கோஸ் குளுக்கோஸ் ஏற்றி இது பண்ணிடுவாங்கன்னு நினச்சோம். கடைசியில் அது இப்படி நான் நியூஸ் பார்த்ததுக்கப்புறம் எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் தண்ணி இந்த வாட்டர் பாட்டிலில் வச்சுருந்த தண்ணியெல்லாம் மூஞ்சில் நான் தான் தெளிச்சு விட்டேன். அது வீடியோலாம் எடுக்கணும் எனக்கு வந்து, ஏன்னா அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வேணாம், வீடியோ எடுக்க வேணாம்னு விட்டேன். ஆனால் இப்போது நினச்சி பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அந்த பையனுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அவங்க வீட்லேயும் எவ்வளோ ஃபீல் பண்ணாங்க, எதை நம்பி வந்தாங்கன்னு தெரில அந்த கோயிலுக்கு. அதாவது பார்க்குறதுக்கு அந்த பையன் நல்லா வெள்ளையாக குண்டாக இருந்தான், கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் அவங்க அம்மா அழுத அழுவையும் நான் இப்போ நினச்சி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நேற்று கூட அவன் பொழைச்சிக்குவாங்க, அது மயக்கம் தானேங்க அப்படின்னும். கடைசியில் இது இப்படி. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்கப்பா எல்லாருமே. வெள்ளியங்கிரி மலைக்கு போனீங்கன்னா மலைப்பகுதியில் கரெக்டாக போகிறதுக்கு உங்களுக்கான ஒரு அந்த தைரியமும் அந்த ம உடல் வலி வலிமையும் இருந்தால் மட்டும் போங்க. தயவு செய்து இந்த வீடியோவை பகிருங்க. பாய். ஆர்ஐபி அந்த ப பையனுடைய குடும்பத்துக்கு, அந்த கிரண் தம்பிக்கு ஆர்ஐபி.